சிதம்பரம் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற வேட்பாளர் முன்னாள் மேயர் கார்த்தியாயினி அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தயாராகி வரும் நிலையில் நடிகர் விஷாலும் அரசியல் கட்சி தொடங்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். சென்னை வடபழனியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் விஷால், மக்கள் ஓடிடியில் அனைத்து தரப்பு படங்களையும் பார்த்து விட்டார்கள், இனி அவர்களை ஏமாற்ற முடியாது, காப்பி அடித்தால் கூட கண்டுபிடித்து விடுவார்கள் என்று தெரிவித்தார். பின்னர் அரசியல் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், 2026 சட்டப்பேரவை தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிடுவேன். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலில் எனது பெயரும் இருக்கும். அந்த பட்டியலில் உள்ள வேட்பாளர்களை ஒப்பிட்டு பார்த்து மக்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் என்று பதிலளித்தார். அதைத் தொடர்ந்து கூட்டணி அமைத்து போட்டியிடுவீர்களா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, தனியாகத்தான் வருவேன், முதலில் நான் யார் என்பதை காட்ட வேண்டும், பிறகுதான் கூட்டணி, அடுத்த கட்ட விஷயங்களை பின்பு பார்ப்போம் என்று தெரிவித்தார்.